ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமாம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். தசரத மகாராஜா ரிஷ்யசிங்கரை முன்னிட்டு கொண்டு வசிஷ்டரோடு வேத அத்தியனங்கள் செய்து வேதங்களில் கரை கண்ட ரித்துக்குகளை கொண்டு புத்திரகாமேஷ்டி யாகம் செய் அஸ்வமேத யாகம் செய்தார். அதன் ஒரு அங்கமாக புத்திரகாமேஷ்டி யாகமும் அதர்வண வேத விதிப்படி செய்யப்பட்டது. அப்போது கிடைத்த பாயசத்தை தன்னுடைய பட்டமகிஷிகளுக்கு தந்து சிறிது காலத்துக்குள்ளேயே அந்த பட்டமகிஷிகள் கர்ப்பமடைந்தார்கள். அதை கொண்டு அரசர் கவலை ஒழிந்து மிகவும் சந்தோஷமாக விளங்கினார். பிரம்மதேவர் அந்த தச தசரதராஜனுக்கு விஷ்ணு பகவானே புத்திரத்தன்மையை அடைந்த அளவில் மற்ற தேவர்களை எல்லாம் பார்த்து நமது எல்லோருடைய நன்மையை கோருகின்ற அந்த விஷ்ணு பகவானுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களை நல்ல பலம் கொண்டவர்களாகவும் நினைத்த உருவலும் உருவமெல்லாம் படைத்தவர்களாகவும் நீங்கள் சிருஷ்டிக்க வேண்டும். அவர்களை மகாவிஷ்ணுவுக்கு ஒப்பான வீரியம் படைத்தவர்களாயும் எல்லா பானங்களின் சக்தியை அடைந்தவர்களாயும் வானர உருவத்தோடு உள்ளவர்களாகவும் அப்சரஸ், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், பன்னர்கள், ருக்ஷர்கள், வித்யாதரர்கள், கிண்ணரர்கள், வானரர்கள் இந்த ஜாதி பெண்களிடம் பிறப்ப பிறப்பவர்களாகவும் நீங்கள் எல்லோரையும் சிருஷ்டிக்க வேண்டும். வெகு காலத்துக்கு முன்பாகவே சீக்கிரமாக கொட்டாவி விடுகின்ற என்னுடைய வாயிலிருந்து கரடி ராஜாவான ஜாம்பவான் என்னால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னார். பிரம்மாவால் இந்தவாறு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை கேட்ட மற்ற தேவ தேவர்களெல்லாம் வானர உருவம் கொண்ட புதல்வர்களை சிருஷ்டித்தார்கள். எப்படி என்றால், மகாத்மாக்களான ரிஷிகளும் சித்தர்களும் வித்யாதரர்களும் நாகர்களும் சாரணர்களும் காட்டில் சஞ்சரிக்கின்ற வானரர்களை உற்பத்தி செய்தார்கள். இந்திரன் பராக்கிரமசாலியான வாலியையும் சூரியன் சுக்ரீவனையும் படைத்தார்கள். பிருகஸ்பதி தாரன் என்னும் பெரிய வானரனையும் குபேரன் புதல்வன் நலகூபரன் கந்தமாதனன் என்னும் வானரனையும் அக்னி பகவான் நீலன் என்னும் வானரனையும் படைத்தார்கள். அழகே உருக உருவாக கொண்ட அந்த அஸ்வினி தேவர்கள் மைந்தன் த்விதினன் துவிவிதன் இவர்களை அவர்களாகவே படைத்தார்கள். வருணன் சுசேஷனை படைத்தான். மழைக்கடவுளாகிய பர்ஜன்யர் சரபனையும் படைத்தார்.
எல்லா வானரர்களிலும் புத்திமானும் பலவானுமான ஹனுமார் வாயுவின் புதல்வர். வேகத்தில் கருடனுக்கு ஒப்பான சூர்யானனன் என்னும் வானரன் ருத்ரருடைய புதல்வன். ராவணனை கொல்வதில் தீர்மானத்தை செய்து கொண்டவர்களான வீரர்கள் நினைத்த உருவம் எடுக்க வல்லவர்களாகவும் பல ஆயிரக்கணக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். அந்த ருக்ஷர்கள், வானரர்கள், கோபுச்சர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் யானைகள், மலைகள் போல கொழுத்த சரீரங்களை அடைந்து மிகவும் பலம் பொருந்தியவர்களாய் சீக்கிரத்திலேயே விளங்கினார்கள். எந்த தேவனுக்கு எந்த உருவம் பிடித்ததோ அந்த உருவத்துடன் அவனுக்கு நிகரான பலம் படைத்தவராக புதல்வர்கள் உண்டானார்கள். புகழ்பெற்ற சில வானரர்கள் கோலாங்கூல பெண்களிடமும் உண்டானார்கள். ருக்ஷ பெண்களிடமும் கின்னர பெண்களிடமும் கூட சில வானரர்கள் உண்டானார்கள். அதே சமயத்தில் தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், கருடர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், கிம்புருஷர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், உரகர்கள் இவர்கள் யாவரும் அப்சரஸ் பெண்களிடத்திலும் வித்யாதர பெண்களிடத்திலும் நாக கன்னிகைகளிடத்திலும் கந்தர்வ பெண்களிடத்திலும் பெரிய வடிவமுள்ள வானரர்களை ஆயிரக்கணக்காய் உண்டாக்கினார்கள். இவர்கள் எல்லாரும் நினைத்த உருவம் எடுக்க வல்லவர்கள். செருக்காலும் பலத்தாலும் சிங்கங்களுக்கு நிகரானவர்கள். இஷ்டப்படி காட்டில் சஞ்சரிப்பவர்கள். அவைகளை கொண்டு போர் புரிபவர்கள். நகங்களையும் பற்களையும் ஆயுதமாக கொண்டு சண்டையிடுபவர்கள். எல்லா அஸ்திரங்களையும் அறிந்தவர்கள். மரங்களை பிளப்பவர்கள். மலைகளை அசைப்பவர்கள். சமுத்திரத்தையும் கலக்குபவர்கள். பூமியை கால்களால் பிளப்பார்கள். பெரிய கடலை தாண்டுவார்கள். ஆகாயத்தை அடைவார்கள். மேகங்களை பிடிப்பார்கள். காட்டில் வேகமாக திரிகின்ற கொழுத்த யானைகளை பிடிப்பார்கள். கர்ஜனை செய்து கொண்டு சத்தத்தினாலேயே பறவைகளை கீழே தள்ளுவார்கள். இப்படிப்பட்ட வல்லமை பொருந்திய லட்சம் வானரர்களும் நூறு வானரத் தலைவர்களும் முக்கியமான சேனைகளின் தலைவர்களாக விளங்கினார்கள். மேலும் வீரர்களான வானரர்களையும் உண்டாக்கினார்கள். மற்றவர்கள் ரிக்ஷவான் என்னும் மலைத்தாழ்வரைகளை அடைந்தார்கள். மற்றவர் பல வகையான மலைகளிலும் காடுகளிலும் குடிபுகுந்தார்கள். வானரத் தலைவர்களான யாவரும் சூரியன் புதல்வரான சுக்ரீவனையும் இந்திரன் புதல்வனான வாலியையும் நளன், நீலன், ஹனுமான் இவர்களையும் இன்னும் மற்ற தலைவர்களையும் சார்ந்திருந்தார்கள். கருடனுக்கு நிகரான வலிமை படைத்த அவர்கள் எங்கும் திரிகின்றவர்களாய் கருட சிங்கங்களையும் புலிகளையும் பெரிய காட்டு பாம்புகளையும் நசுக்கினார்கள். அந்த வானரர்கள், ருக்ஷர்கள், கோபுச்சர்கள் இவர்கள் யாவரையும் தோள் வலிமையால் நிகரற்று விளங்கிய வாலி என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அந்த சூரர்களால் இந்த பூவுலகமானது நிரம்பப்பட்டது. பயங்கரமான உருவமுள்ள அந்த வானரத் தலைவர்களால் ராமருக்கு உதவி செய்யும் பொருட்டு உலகமானது சூழப்பெற்றதாக ஆயிற்று. இவ்வாறு ராமாவதாரத்துக்கு அனுகூலமாக தேவர்கள் எல்லோரும் தங்களுடைய பலத்தை கொண்ட தங்களுக்கு நிகரான புதல்வர்களை வானரர்களாக சிருஷ்டி செய்தார்கள். இப்போ ஸ்ரீ ராமாவதாரமும் விஸ்வாமித்திரர் வரப்போகிறார். இப்போ அந்த தசரதர் அஸ்வமேத யாகம் செய்து முடிவு பெற்றவுடன் தேவர்கள் எல்லாரும் தங்களுக்குரிய அவிர்பாகங்களை பெற்றுக்கொண்டார்கள். திரும்பி வந்த எப்போ எவ்வாறு திரும்பி எவ்வாறு வந்தார்களோ அவ்வாறு தங்களுடைய லோகங்களுக்கு திரும்பி போனார்கள். தசரதராஜனும் வைதீக காரியங்களை முடித்துக்கொண்டு மனைவிகளோடு பரிவாரங்களோடும் கூடினவராய் அயோத்தி நகரத்தில் புகுந்தார். அந்த அரசரால் உபசரிக்கப்பட்ட வேறு நாட்டு மன்னவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாய் முனிவர்களில் சிறந்த அந்த வசிஷ்டரை நமஸ்கரித்துவிட்டு தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பி போனார்கள். அப்பொழுது அவர்களுடைய சேனைகள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி உற்றவைகளாகவும் அழகு உள்ளவைகளாகவும் இருந்தது. அந்த மன்னவர்கள் திரும்பி போன பிறகு வசிஷ்டர் வ தசரதர் வசிஷ்டரை முன்னிட்டு கொண்டு நகரத்தை அடைந்தார். சாந்தையோடு கூடின ரிஷ்யசிங்கர முனிவரும் அரசரால் பூஜிக்கப்பெற்று தசரதருக்கு முன்பு சென்றார். யாகத்திற்கு வந்தவர்கள் எல்லோரையும் அனுப்பிவிட்டு தன்னுடைய எண்ணம் நிறைவே நிறைவேறினவராய் தனக்கு நிகழப்போகும் புத்திரப்பேற்றை நினைத்தவாறே நகரத்தில் தசரதன் சுகமாக வசித்து கொண்டு வந்தார். யாகம் முடிவு பெற்றதிலிருந்து ஆறு ருதுக்கள் பனிரெண்டு மாதங்கள் முடிவு பெற்றது. அப்பொழுது பனிரெண்டாவது மாதத்தில் சித்திர மாதம் சுக்லபக்ஷ நவமியில் புனர்வசு நட்சத்திரத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சமாக நிற்க கர்க்கடக லக்னத்தில் குரு சந்திரனுடன் உதயமாகுகின்ற சமயத்தில் உலகத்தை காப்பவரும் எல்லா உலகத்தாலும் வணங்கக்கூடியவரும் எல்லா லட்சணங்களும் பொருந்தியவருமான மகாவிஷ்ணுவின் பாதி அம்சமாக இக்ஷ்வாகு வம்சத்தை சந்தோஷப்படுத்துகின்ற ராமராகிய குழந்தையை கௌசல்யை பெற்றெடுத்தாள். அந்த புதல்வனை பெற்ற கௌசல்யை தேவேந்திரனை பெற்றெடுத்த அதிதி தேவி போல விளங்கினாள். மகாவிஷ்ணுவின் நாலில் ஒரு அம்சம் கொண்டவரும் எல்லா நற்குணங்களோடு கூடியவருமான பரதர் என்னும் பெயருள்ள குழந்தை கைகேயினிடத்தில் பிறந்தது.
பிறகு விஷ்ணு பகவானது அரைக்கால் அம்சத்தோடு கூடினவர்களும் வீரர்களுமான லக்ஷ்மணர், சத்ருக்னர் இந்த இரண்டு புதல்வர்களையும் சுமித்ரை பெற்றெடுத்தாள். மாசற்றவரான பரதரோ என்றால் புஷ்ய நட்சத்திரத்தில் மீன லக்னத்தில் பிறந்தார். சுமித்ரையின் இரண்டு புதல்வர்களும் ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரியன் உச்சனாக இருக்கும் கர்க்கடக லக்னத்தில் பிறந்தார்கள். ஒளியால் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திர நட்சத்திரங்களுக்கு ஒப்பான மகாத்மாக்களான அந்த நான்கு புதல்வர்களும் தனியாகவும் உருவத்தில் ஒருவருக்கொருவர் நிகருள்ளவர்களாகவும் பிறந்தார்கள். அப்பொழுது கந்தர்வர்கள் இனிமையாக பாடினார்கள். அப்சரஸ்கணங்கள் நடனம் புரிந்தார்கள். தேவதுந்துபிகள் வாத்தியங்களை முழங்கினார்கள். ஆகாயத்திலிருந்து புஷ்பமாரியும் பொழிந்தது. அயோத்தியில ஜனக்கூட்டம் பெரிய திருவிழா கூட்டம் போல கூடிற்று. ஜன நெருக்கம் கூடிய வீதிகள் நாட்டியம் நடனம் ஆடுகிறவர்களாலும் இனிமையாக பாடுகிறவர்களாகவும் வாத்தியங்களை ஒலிப்பவர்களாலும் இன்னும் மற்ற ஜனங்களாலும் சப்தம் நிறைந்தவர்களாக விளங்கிற்று. ராஜன் அப்பொழுது துதிப்பாடும் சூதர்களுக்கும் குலப்பெருமையை கூறி புகழுகின்ற மாகதர்களுக்கும் தோத்திரங்களை சொல்லுகின்ற வந்திகளுக்கும் பலவிதமான வெகுதிகளை எல்லாம் அளித்தார். மகாத்மாவான முதல் முதலில் பிறந்தவரை ராமன் என்றும், கைகேயியின் புதல்வரை பரதன் என்றும், சுமித்ரையின் புதல்வர்களை முறையே லக்ஷ்மணன் என்றும் சத்ருக்கன் என்றும் என்று வசிஷ்டர் அப்பொழுது அவர்களுக்கு நாமகரணம் செய்தார். நகரத்திலும் கிராமங்களிலும் உள்ள அந்தணர்களுக்கு ஏராளமான அன்னம் அளித்தார். இன்னும் அவர்களுக்கு பலவிதமான ரத்தின குவியல்களையும் தானமாக கொடுத்தார். பிறகு குழந்தைகளுக்கு ஜாத கர்மம் முதலான எல்லா சாந்தி கிரியைகளையும் நடத்தி வைத்தார். முதல்வரான ராமர் தந்தைக்கு தூண் போலவும் பிராணிகளுக்கு பிரம்மதேவர் போலவும் எல்லோருக்கும் நன்மை செய்கின்றவராக விளங்கினார். அவர்கள் நால்வரும் வேதங்களை அறிந்தவர்கள், நல்ல சூரர்கள், உலகத்திற்கு நன்மையை செய்வதில் விருப்பம் கொண்டவர்கள், எல்லோரும் ஞானம் நிரம்பியவர்கள், நற்குணங்களோடு கூடியவர்கள். மேலும் அவர்களுக்குள் மிகவும் தேஜோவானாக விளங்கிய உண்மையான வீரியம் படைத்த ராமர் மாசில்லாத சந்திரன் போல எல்லா உலகத்திற்கும் நண்பராக விளங்கினார். அவர் யானையேற்றம், குதிரை ஏற்றம், தேரேற்றம் இவைகளிலெல்லாம் தேர்ச்சி பெற்றார். மற்றும் வில் அது மட்டும் இல்லாமல் வில்வித்தையில் ஆசை கொண்டவர். தந்தைக்கு தந்தைக்கு பணி செய்வதில் ஆர்வம் கொண்டவர், ஆவல் கொண்டவர். எல்லா அழகையும் பெற்ற லக்ஷ்மணர் எல்லா உலகத்தையும் களிக்கச் செய்யும் மூத்த தமையனாகிய ஸ்ரீராமருக்கு இளமை முதல் எப்பொழுதும் அன்புள்ளவராக இருந்தார். அந்த லக்ஷ்மணர் ஸ்ரீராமனது சரீரத்தை காட்டிலும் வேறு ஒரு சரீரமாக வெளியில் சஞ்சரிக்கிற எடுத்து உருவம் எடுத்துக்கொண்டு வந்தவர் போல விளங்கினார்.
அவர் இல்லாமல், லக்ஷ்மணன் இல்லாமல் அந்த புருஷோத்தமராகிய ராமன் தூங்கிறது கிடையாது. அவர் இல்லாமல் அன்னத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ராமர் குதிரை ஏறி வேட்டைக்கு போகும்போதெல்லாம் அவரை காப்பதற்காக வில்லும் கையுமாக லக்ஷ்மணன் அவரை தொடர்ந்தே போவார். லக்ஷ்மணருக்கு இளையவரான சத்ருக்னனும் எப்பொழுதும் பரதனிடம் பிராணனுக்கு மேலாக அன்பு வைத்தார். எப்பொழுதும் அவருக்கு நன்மையே புரியும் அன்பராக இருந்தார். அந்த தசரத மன்னர் வீரியவான்களான அருமையான அந்த நான்கு புதல்வர்களையும் அடைந்து தேவர்களால் பிரம்மதேவர் போல சந்தோஷமடைந்தவராக ஆனார். இவர்கள் யாவரும் ஞானத்தினால் நிறைந்தவர்கள். அறியாமல் ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அதை வெறுக்கும் இயல்பு உள்ளவர்கள். ஜொலிக்கும் காந்தியை உடைய அவர்கள் எல்லோரும் எல்லோருக்கும் எப்பொழுது அந்த தசரதர் தந்தையாக ஆனாரோ அப்பொழுதே அவர் பிரம்மதேவரைப் போல களிப்புற்றவராக விளங்கினார். அது மட்டும் இல்லாமல் அந்த மானிட புலிகள் மானிட புலிகள் வேதாங்கங்களான சாஸ்திரங்களை கற்பதில் ஊக்கமுள்ளவர்கள், பெரியோர்களுக்கு பணிவிடை செய்வதில் ஊக்கம் உள்ளவர்கள், வில்வித்தையில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஆச்சாரியர்களோடனும் உறவினர்கள் உறவினர்களோடும் கூடினவராய் அந்த தசரத மன்னர் தன்னுடைய புதல்வர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதை குறித்து ஆலோசனை செய்தார். அவர் மந்திரிகளின் நடுவில் இவ்வாறு சிந்தித்து கொண்டு இருக்கும்போது மகாமுனிவரான விஸ்வாமித்திரர் அவ்விடம் வந்தார். ஆச்சாரியர்களோடும் உறவினர்களோடும் கூடி அந்த தசரத மன்னர் தனது புதல்வர்களுக்கு மணம் செய்து வைப்பதை குறித்து ஆலோசனை செய்தார். அவர் மந்திரிகளின் நடுவில் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கையிலே மகாமுனிவரான விஸ்வாமித்திரர் அவ்விடம் வந்தார். அந்த முனிவர் அரசனை காண விரும்பியவராய் வாயிற்காப்போர்களை பார்த்து, கௌசீக குலத்தில் உதித்தவனும் காதியின் குமாரனுமான நான் வந்திருப்பதாக விரைவில் அரசனிடம் தெரிவியுங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை கேட்ட காவலாளர்கள் பரபரப்புற்றவர்களாக மன்னருடைய அரண்மனையை நோக்கி விரைந்து ஓடிப்போனார்கள். அப்பொழுது அவர்கள் ராஜாவினுடைய மாளிகையை அடைந்து அவரிடம் விஸ்வாமித்திரர் வந்திருப்பதை தெரிவித்தார்கள். அந்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சியுற்ற மன்னன் இந்திரன் பிரம்மதேவனை உபசரிப்பது போல அந்த முனிவரை எதிர்கொண்டு அழைக்க போகி புரோகிதர்களோடு சென்றார். நல்ல ஒளியோடும் நெறியோடும் விளங்கும் அந்த முனிவருக்கு மன்னர் அர்க்கியத்தை கொடுத்தார்.
ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.